நீதின்னு வந்துச்சுன்னா ரெண்டு பேருக்கும் ஒண்ணு. எங்க ஐயா நீதி என்கின்ற சொல்லுக்கும் நியாயம் என்ற சொல்லுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை சரியாக நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்கள் நான் குழந்தையாக இருந்த பொழுது பேசியதை சொல்றேன். ரொம்ப அற்புதமா பேசுவார். ரெண்டு பேர் இருந்தாங்களாம், ஒருத்தன் ஏ ஒருத்தன் பி. நம்மளே வச்சுப்போமே, இது ஒரு அரபிய கதை. பாலைவனத்துல ரெண்டு பேரும் போறாங்க. போயிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஒருத்தன் கேட்டான், ஏ கேட்கறான் பி கிட்ட, எவ்வளவு தூரம் போகணும்? பி சொன்னா 5 கிலோமீட்டர். நானும் 5 கிலோமீட்டர் தான் போகணும். தண்ணி வச்சிருக்கியா? ஏ கேட்கறான் பி கிட்ட. பி உஷாரு நம்மள மாதிரி, நான் எனக்கு வச்சிருக்கிறேன், நீ உனக்கு வச்சிருக்கியான்னு கேட்டான். ஆ வச்சிருக்கிறேன். நேரா 2 கிலோமீட்டர் போன உடனே ரொம்ப பசிச்சுது. ஒரு ஈச்ச மரம் இருந்தது. ரெண்டு பேரும் கீழே உட்காந்தாங்க. உட்காந்துட்டு கவனமா கேட்கணும் சரியா, பரிசு வந்து பப்பாசி கொடுக்கும். பதில் சரியா இருந்தா பப்பாசி பதில் கொடுக்கும். நான் ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. மறுபடியும் ஏ கேட்குறான், சாப்பாடு கொண்டு வந்தியா? பி உஷாரு. பி சொன்னா, நான் எனக்காக கொண்டு வந்திருக்கிறேன், நீ உனக்காக கொண்டு வந்திருக்கியா? ஆ கொண்டு வந்திருக்கேன், எடு சாப்பிடுவோம். எடுத்து ரெண்டு பேரும் டப்பாவை பிரிக்கும் போது ஒருத்தர் வந்துட்டார். அவர் ராஜசேகர் மாதிரி இருந்தார். வந்துட்டார். அப்பா எந்த பக்கமாப்பா வரீங்க? நாங்கள் வடக்கால வரோம். நான் தெற்கால இப்போதான்ப்பா வரேன், அங்கே போனோம்ப்பா, இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குப்பா, ரொம்ப பசிக்குதுப்பா, சாப்பாடு இருக்குதே கொடுக்குறீங்களான்னு கேட்டேன். ஏ சொன்னா, உட்கார் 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 சாப்பிடலாம் உட்கார். பி சொன்னா, இப்படி ஏவை பார்த்தான், என்ன? இல்லை இல்லைப்பா, அவர் பசியோட இருக்கிறார். வந்தவன் சொன்னான், பி இந்த மாதிரி முகத்தை பார்த்து சொன்னான், காசு வேணா கொடுத்துட்றேன். பி சொன்னா, பசின்னு வந்துட்டு அப்புறமா என்னடா காசு, உட்கார் சாப்பிடலாம். இவனும் ரொட்டி எடுத்து வச்சான், இவனும் ரொட்டி எடுத்து வச்சான். எல்லாரும் சமப்பங்கா சாப்பிட்றாங்க. கவனம், சமப்பங்கா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு தூங்கிட்டாங்க 3 பேரும். தூங்கினதுக்கு அப்புறமா எழுந்திருச்சு பார்க்கறான், ஏ சாப்பிட்ட பணக்காரனை காணோம். மற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது எழுந்து போய் வேலை செய்கின்றவன் தானே பணக்காரனாக இருக்கிறான். போயிட்டான் அவன். ஆனா போகும்போது பணக்காரன்ல ஒரு வில்லங்கம் பண்ணிட்டு போயிட்டான். சாப்பிட்ட கோப்பை இருக்குல்ல, அதுக்குள்ள 8 தங்க காசை வச்சான். கணக்கு தொடங்குது ஜாகிரதை. 8 தங்க காசை வச்சான். ஏன் பார்த்த உடனே ஹை காசுன்னா இந்த சத்தத்துல ஏந்திரிச்சிட்டான் பி. அப்படி பார்த்தான், இந்த வர்றா காசு வச்சுட்டு போயிருக்காண்டா அவன், நம்ம வேணாம் வேணாம்னு சொன்னாலும் காசு கொடுத்தான் பாடுறா. உடனே அவன் 4 அவன் எடுத்துக்கிட்டான், 4 அவனுக்கு கொடுத்தான்.